ரயில் பயணிகளுக்கு வணக்கம். வேளாங்கண்ணி பேராலய திருவிழாவை முன்னிட்டு பின்வரும் ரயில்களின் சிறப்பு சேவைகளை நீட்டிக்க முடிவு செஞ்சுருக்காங்க. அதன்படி வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் திருநெல்வேலி டு சென்னை எக்மோர் வியாழக்கிழமைகளில் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு முதல் செப்டம்பர் ஐந்து வரை மொத்தமாக மூன்று சேவைகள் இயக்கப்பட உள்ளது. வரும் மார்க்கத்தில் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது சென்னை எக்மோர் டு திருநெல்வேலி வெள்ளிக்கிழமைகளில் ஆகஸ்ட் இருபத்தி மூணு முதல் செப்டம்பர் ஆறு வரை இயக்கப்பட உள்ளது. அடுத்ததாக வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் மூன்று ஏழு சென்னை எக்மோர் வேளாங்கண்ணி சிறப்பு வார இருமுறை வண்டியானது ஆகஸ்ட் இருபத்தி மூணு முதல் செப்டம்பர் எட்டு வரை மொத்தமாக, அதாவது வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மொத்தமாக ஆறு சேவை வழங்கப்படுது. வரும் மார்க்கத்தில் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் மூன்று எட்டு வேளாங்கண்ணி சென்னை எக்மோர் சனி மற்றும் திங்கட்கிழமைகளில் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு முதல் செப்டம்பர் ஒன் ஒன்பது வரை இயக்கப்பட உள்ளது. இறுதியாக வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்று தாம்பரம் டு ராமநாதபுரம் சிறப்பு வார இருமுறை வண்டியானது வியாழன் சனிக்கிழமைகளில் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது முதல் செப்டம்பர் பதினான்கு வரை இயக்கப்பட உள்ளது. அதே வண்டி வரும் மார்க்கத்தில் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு ராமநாதபுரம் டு தாம்பரம் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆகஸ்ட் முப்பது முதல் செப்டம்பர் பதினைந்து வரை ஆறு சேவைகளாக வழங்கப்பட உள்ளது. இதற்கான முன்பதிவுகள் ஆரம்பிக்கப்பட்டுவிட்டன என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. ரயில் பயணிகளுக்கு வணக்கம். வேளா.